ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டேஸ்டியான caramel custard pudding எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க, அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சர்க்கரை நல்லா தண்ணியில் கரையணும். அது முடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகும். அப்பயும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். கெட்டியானதுக்கப்புறம் நல்லா கரையும். அப்பயும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறமா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எதில் pudding செய்கிறோமோ அந்த பவுலில் இந்த கேரமல் சாஸை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை பவுல் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த கேக் டின்னில் தான் செய்ய போகிறேன். அதனால் இதில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது நல்லா செட் ஆகட்டும். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது புட்டிங்க்கு மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 150 ml அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அதே அளவுக்கு கெட்டியான புளிப்பில்லாத தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட எந்த அளவுக்கு தயிர் எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா சோள மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வெண்ணிலா ஃப்ளேவரில் கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இதை விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம பேனில் ஊற்றிக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும் போது நல்லா கெட்டியாக வரும். இதை எக்கு யூஸ் பண்ணியும் செய்யலாம். அப்படி எக்கு யூஸ் பண்ணும்போது கண்டென்ஸ்டு மில்க் யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ இதை ஆவியில் வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸை வச்சுக்கலாம். இப்போ இதில் வேர்வை தண்ணியெல்லாம் விழாததுக்காக ஒரு பிளேட்டு வச்சு மூடிக்கலாம். ஹீட் ஆகும்போது அந்த தண்ணியெல்லாம் உள்ளே விழும். அதுக்காக தான் நான் பிளேட்டு வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளோட டேஸ்டியான pudding ரெடி ஆயிடுச்சு. இது வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour வச்சு எடுத்தால் நம்மளோட டேஸ்டியான pudding ரெடி ஆகிடும். இதை கத்தியை வச்சு ஓரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சைடில் இருக்கிறதெல்லாம். அப்போ தான் நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக வரும்.
இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 10 டேஸ் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், கெடாது. இப்போ நம்மளோட டேஸ்டியான caramel custard pudding ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.